யார் இந்த kelakiyar siddhar?
இப்படி ஒரு வல்லமையான ஒரு சித்தர் எப்படி இந்த கலியுகத்துல இது சாத்தியம்? இந்த சந்தேகம் இருக்கிற எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான். நான் சொல்றதுனாலோ இல்ல பல லட்சம் பேர் சொல்றாங்க அப்படிங்கிறதுனாலயோ நீங்க நம்ப வேண்டாம். நீங்க செல்ஃபா ட்ரை பண்ணுங்க, சித்தரையா நிச்சயம் உங்களோட கனெக்ட் ஆவார்.
கேளக்கியர் சித்தருக்கு உருவமே இல்லையா? எந்த ரூபத்துல வராரு?
ரெண்டு ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஒண்ணு,
இப்படி ரிப்பீட்டடா வரக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த வீடியோல பதில் என்னன்றதை பார்க்கலாம்.
இவர் கேளக்கியரை நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் கூப்பிடலாம். ஏன்னா முருகர் எப்படி எல்லாரோடையும் தொடர்பு கொண்டாரோ, ஈசன் எப்படி எல்லாரோடையும் தொடர்பு கொண்டாரோ, அந்த மாதிரி இந்த கேளக்கியர் மொத்த உலகத்துக்குமே கனெக்ட் ஆகுறார். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதத்திற்கு பிறகு
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல kelakiyar siddhar தொடர்பா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கள் எல்லாமே திரும்ப திரும்ப கேட்கப்படுற கேள்விகள் என்ன, அதற்கான பதில் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம்.
இப்ப இந்த உலகத்துக்கு நானே kelakiyar siddhar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது சித்தர் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இப்ப இந்த இடத்துக்கு இந்த சித்தர் எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தா, மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே தெய்வ நம்பிக்கையோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க
kelakiyar siddhar தொடர்பா ரிப்பீட்டடா அடுத்தடுத்து வரக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேளக்கியர் சித்தரை எப்படி முறையா வழிபடுறது அப்படின்றதுதான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கான பதில அசோகா அஸ்ட்ராலஜர் சொல்ல கேட்கலாம்.
இவரை வழிபாடு பண்றதுக்கு 3 நேரம் நான் கொடுத்திருக்கேன். அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல எல்லா சித்தர்களும் பிரபஞ்சத்திலிருந்து இந்த பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். அதனால அதிகாலை 5 மணிக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம், 4:45 இருந்து 5:15 மணி வரைக்கும் நெய் தீபம் ஏத்தி ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா சித்தர் உங்களோட கனெக்ட் ஆவாரு. 1008 முறை மந்திரம் சொல்லுங்க. 1008 முறை எப்படி கவுண்ட் பண்றது அப்படின்னா, நீங்க ஒரு மணி வச்சு கவுண்ட் பண்ணீங்கன்னா மந்திரத்தை கோட்டையை விட்டுருவீங்க. அதனால வேண்டாம், 20 நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு kelakiyar siddhar நமோ நமக, kelakiyar siddhar நமோ நமகன்னு ஒரு செகண்டுக்கு ஒரு முறை சொன்னாலே 60 செகண்டுக்கு 60 முறை. அப்ப 10 நிமிஷத்துல 600 முறை சொல்லியிருப்பீங்க. 20 நிமிஷத்துல 1200 நிமிடம் முறை சொல்லியிருப்பீங்க. ஆனா ஒரு ரெஸ்ட் எடுக்கிறோம், பிரீத் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல 1008 முறை கவுண்டிங் கண்டிப்பா வந்துருக்கும். அதனால 20 நிமிஷம் சொல்லுங்க, போதுமானது. kelakiyar siddhar உங்களோட கனெக்ட் ஆவார். இல்ல சார், என்னுடைய உடல் கண்டிஷனுக்கு அதிகாலையில் என்னால் எந்திரிக்க முடியாது, குளிர் தாங்க முடியல, இல்லை நான் வேலைக்கு போறேன், லேட் நைட் வரேன், இந்த டைம் எனக்கு ஒத்து வராது அப்படின்னீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லிட்டு 11:45 இருந்து 12:15 வரைக்கும் மதியானம் எல்லாமே ஒரு டைம் 12 மணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம்.
அப்ப இந்த நேரத்துல ஒரு அரை மணி நேரத்துல ஒரு 20 நிமிஷம் நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது அந்த நேரத்துல நீங்க என்ன காரியங்களை செய்தாலும் அது பல மடங்காய் பெருகும். குளிகை எப்படி பெருகுமோ, சனி எப்படி பெருகுமோ, அபிஜித் நட்சத்திரமும் பெருக்கி கொடுக்கும். அந்த இடத்துல நீங்க ஒரே ஒரு மந்திரம் சொன்னீங்கன்னா அது 1000 மடங்கா பெருகும். அப்ப நீங்க 108 முறை தான் சொல்றதுக்கு எனக்கு டைம் இருக்கு, 2 நிமிஷம் தான் டைம் இருக்குன்னா 2 நிமிஷம் சொன்னாலே கிட்டத்தட்ட 2000 முறை சொன்னதுக்கான பலன் அபிஜித் முகூர்த்தத்துல கிடைக்கும். அப்ப இந்த நேரத்தை நீங்க உபயோகம் பண்ணுங்க. இல்ல சார், இந்த 2 நேரமுமே எனக்கு டியூட்டி டைமு, நான் வேலைக்கு போயிருவேன், நைட்டு தான் சார் வருவேன் அப்படின்னீங்கன்னா நைட்டு 11 மணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 11 மணிக்கு முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம். அப்ப 10:45 இருந்து 11:15 வரைக்கும் அரை மணி நேரத்துல ஏதாவது ஒரு 20 நிமிஷம் நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. வழக்கம் போல ஒரு நெய் தீபம் ஏத்துங்க, ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, கேளக்கியர் siddhar நமோ நமக. இந்த மந்திரத்தை 7 நாள் தொடர்ந்து சொல்லுங்க. இப்ப நான் கேளக்கியர் siddhar நமோ நமக அப்படின்னு சொன்னா இப்ப இந்த மந்திரம் டிராவல் ஆகும். பின்னாடியே கேளக்கியர் siddhar நமோ நமகனா இது புஷ் பண்ணும். அப்படி ஒன்னன் பின்னால ஒண்ணு புஷ் பண்ணி புஷ் பண்ணி அப்பதான் இது பிரபஞ்சத்தை தாண்டி அது மேலோகத்துக்கு போகும். இது உண்மையாலுமே இதுதான் ப்ரொசீஜர். அதனாலதான் நீங்க எந்த மந்திரம் சொன்னாலும் 1008 முறை சொல்லுங்க அப்படிம்பாங்க. பிரபஞ்சத்திலையும் டிராபிக் ஜாம் உண்டு. இதை தடுக்கிறதுக்கு தான் இந்த மந்திரத்தை லைனா சொல்லுங்க அப்படின்னாங்க. நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்ல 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 இந்த மந்திரம் எல்லாமே கேளக்கியரை சேர்ந்து ரீச் அடையும். அவருடைய ஆறா உங்களுடைய ஆறாவோட இப்ப கனெக்ட் ஆகும்.
அடுத்ததா எந்த மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து வருது அப்படின்னா, இந்த கேளக்கியர் சித்தரை எந்த திசையில அமர்ந்து வழிபடணும், எந்தெந்த கிழமைகள்ல வழிபடணும் அப்படின்றது கேள்வியா இருக்கு. அதற்கான பதில்களையும் பார்க்கலாம்.
குறிப்பா உங்களுக்கு ஒரு திசை கொடுக்கணும்னா கிழக்கு திசையை பார்த்து நீங்க மந்திரம் சொல்றது ரொம்ப உத்தமமான செயல். இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தப்பே நடக்காது. ஆரம்பத்துல நானுமே முதல் தடவை கூப்பிட்டு ரெண்டாவது தடவை siddhar கனெக்ட் ஆகல, ஏன் கனெக்ட் ஆகல அப்படின்னு நானே யோசிச்சு அடுத்து எப்ப சஷ்டி வருதோ அந்த சஷ்டியில கூப்பிட்டு பார்க்கலாம்னு கூப்பிட்டப்ப சஷ்டியில கனெக்ட் ஆனார். அப்ப இதை மந்திரத்தை எப்ப நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கனாலும் செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க, வெள்ளிக்கிழமைகள்ல ஆரம்பிங்க, சஷ்டி திதியில ஆரம்பிங்க, பௌர்ணமியில ஆரம்பிங்க. இந்த நாட்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் போது இதனுடைய துவக்கம் அருமையா இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்துச்சுன்னா எண்டு சூப்பரா இருக்கும். நீங்க கவலையே பட வேண்டாம். அதனாலதான் சொல்லுவாங்க, என்னைக்குமே துவங்குறது நல்ல நேரத்துல துவங்கிட்டா அது மீதி வந்து கடவுள் பொறுப்பு அப்படிம்பாங்க. நீங்க சரியான நேரத்துல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் kelakiyar siddhar அருளால் அது நிச்சயம் நடக்கும்.
சித்தரை நாங்க வழிபட்டுட்டோம் சரி, நாங்க வழிபாடு செய்யும் போது siddhar எந்த ரூபத்துல எங்களோட கனெக்ட் ஆவாரு அப்படின்றது பலருடைய கேள்விகளா இருக்கு. அதற்கான பதிலை பார்க்கலாம்.
2 ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஒன்னு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை, இன்னொன்னு கருங்குளவி. இந்த ரெண்டுல ஒண்ணு நிச்சயமா உங்க வீட்டுக்கே வரும். ஐயா மீண்டும் சொல்றாரு, ஏதாவது ஒரு பறக்கும் பட்சி ரூபத்துல நான் உனக்கு நிச்சயமா காட்சி கொடுப்பேன். அது பறவையா இருக்கலாம், இல்லைன்னா அந்த பறக்கும் விலங்குகள் எதுவா இருக்கலாம். உங்க வீட்டுல பல்லி இருந்துச்சுன்னா அது கூட கத்தும். இந்த பள்ளியுமே நீங்க மனசுல நினைச்ச உடனே கத்தும்.
பள்ளி வந்து ஒரு தெய்வீக சகுனம் அப்படிம்பாங்க. அதனால பள்ளி சத்தம், பட்டாம்பூச்சி, கருங்குளவி, இது சிம்டம் உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா சித்தர் உங்க விண்ணப்பத்தை உங்களுடைய வேண்டுதலை கேட்டுட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். கொஞ்ச நாட்கள்ல அது நடக்க போகுது, தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்கன்னு அர்த்தம். அதனால கண்டினியூ இந்த சாண்டிங்கை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்.
கடைசியா எல்லாம் சரி, நாங்க கேளக்கியர் சித்தரை முறையா வழிபட்டுட்டோம், அவர் எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டாரு, இதெல்லாம் பத்தாது, எங்களுக்கு கேளக்கியர் சித்தரை அவருடைய கோவில்ல போய் வழிபடணும் அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. இவருடைய கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. இதுக்கான பதில பார்க்கலாம்.
இதுக்கு கோவில் எங்களுடைய ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்துல கோவில் கட்ட போறோம். வருகிற ஜனவரியிலிருந்து கோவில் வேலைகள் ஆரம்பிக்க போறோம். தொடர்ந்து கேளக்கியருக்கு டிவோட்டிகள் பெருகிட்டே இருக்கிறாங்க. இவங்களோட பேர் ஆதரவோட நிச்சயமா ஜனவரியிலிருந்து வேலை ஆரம்பிக்கப்படும்.